Hello guys, welcome to Cricket Thakavalgal. CSK டீமில் ஒரு முக்கியமான தரமான பிளேயர் தான் நம்ம தல தோனி அவர்கள். இந்த 2025 ஐபிஎல் சீசனில் கண்டிப்பாக ஒரு முக்கிய வீரராக இருக்க போகிறாரு. ஏன்னா அன்கேப்டு பிளேயராக வந்து அவர் அறிவித்து ஒரு 4 கோடி ரூபாய்க்கு சிஎஸ்கே தக்க வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் சிஎஸ்கேல வந்து தல தோனி எந்த அளவுக்கு இருந்திருக்காரு, எந்த ஒரு முறையில் இருந்திருக்காரு, கேப்டனாக இருந்திருக்காரு, 5 கோப்பை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ ருத்ராஜ் கைக்வாட்டை கேப்டன்சி பண்ணுறாரு. பட் இருந்தாலுமே தல தோனி அவர்கள் இப்போ இன்டர்நேஷனலில் எந்த டொமஸ்டிக்ன்ட்டு எந்த ஒரு டோர்னமெண்ட்லையுமே தோனி அவர்கள் விளையாடுறதில்ல. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மட்டும் தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஐபிஎலுக்கு வந்து இன்னும் 2 மாதங்கள் இருக்கிற நிலையில் தல தோனி அவர்கள் இப்போ இருந்தே ப்ராக்டிஸை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. சும்மா ஸ்டேடியமில் பறக்க விட்டுட்டு இருக்காரு. வின்டேஜ் தோனி தான் எப்பவுமே. சும்மா தல தோனி அவர்கள் அந்த 40 வயசு ஆயிருக்கு அப்படின்ற ஒரு அந்த எண்ணமே இல்லைங்க. சும்மா தாறுமாறாக பாலை தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த 2025 ஐபிஎல் சீசனில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு முக்கியமான ரோலு வந்து சிஎஸ்கே கொடுக்க போகிறாங்க. அந்த ரோலில் அவருக்கு வேற மாதிரி வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாரு. அதுதான் எல்லா ரசிகர்களும் அவரை வந்து மஞ்சள் ஜெர்சியில் அவர் அடிக்கிற ஒரே சிக்ஸாக இருந்தாலும் அதை நம்ம கண்குள்ளாக பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே ரசிகர்கள் படையை கிளப்பிக்கிட்டு அவரை வந்து பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இந்த டைம் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸில் கண்டிப்பாக தல தோனி அவருடைய ரோல் வேறு மாதிரி இருக்க போகுது. சேப்பாக்கத்தில் வந்து 7 மேட்ச் ஆட போகிறாங்க. அந்த 7 மேட்ச்சில் தோனி அவர்களை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய ரசிகர்கள் வந்து வர போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ப்ராக்டிஸ்க்காக இப்போது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவருடைய பயிற்சியை. ஸோ அந்த ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டம் வந்து அனல் பறக்குது. அனல் பறக்கிறது மட்டும் இல்லாமல் பால் ஒவ்வொன்றும் சும்மா அந்த வின்டேஜ் டோனி எப்படி அடிப்பார் இந்த stadium, out of the stadium வெளியே போனால் சும்மா பால் பட்டாவே தெரிச்சிட்டு போகும் அப்படின்ற மாதிரி அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டெல்லாம் பார்த்தாவே சும்மா கண்ணுக்குள்ளே அப்படி நிற்கும். ஸோ அந்த மாதிரி ஷாட்டெல்லாம் வந்து இப்போ வரைக்குமே அந்த 42 வயசு ஆனாலுமே அந்த இளமையும் ஸ்டைலும் மாறாமல் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது அப்படியே இருக்குது. அந்த பேட்டிங் ஸ்டைலும் அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டும். ஸோ ஒவ்வொரு பாலையுமே எந்த அளவுக்கு எப்படி ஆடணும் அப்படின்ற அந்த தலை தோனியுடைய அந்த எண்ணங்கள் இன்னைக்கு வரைக்குமே மாறாமல் அப்படியே இருக்குது. ஸோ இந்த 2025 ஐபிஎல் சீசனில் கண்டிப்பாக தல தோனி அவர்களின் பர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி இருக்க போகுது. ஸோ அந்த ஸ்பின்னர்ஸ் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அடித்தா அடி தூள் தான் அப்படின்ற மாதிரி தான். கடைசியில் அந்த 2-3 ஓவராக இருந்தாலையும் அடி ஆட்டம் வேறு மாதிரி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் தோனி ஆட போகிறாரு. ஸோ அவருடைய இன்னிங்ஸ் வந்து எதிர்பார்ப்புகளாக இருக்குது. கண்டிப்பாக அந்த சீசன் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் எல்லா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. தோனி அவர்கள் ஆடினா கூட பரவாயில்ல, சிஎஸ்கேலே இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வின்டேஜ் தோனி அவர்கள் மீண்டும் வந்து பயிற்சி ஆரம்பிச்சிருக்காங்க. சிஎஸ்கே டீம் வந்து நிறைய ஸ்குவாட் வந்து இப்போ ஆரம்பித்து இப்போ வந்து எல்லா புது புது வீரர்கள் வந்து ஸ்குவாடில் இணைய போகிறாங்க. எல்லாருமே இப்போ வந்து ப்ராக்டிஸ் செஷனை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. தோனி அவர்களும் முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவருடைய ப்ராக்டிஸ் செஷனான வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ வின்டேஜ் தோனி அவர்கள் மீண்டும் கம்பேக் வந்து களத்தில் இறங்க போகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம பார்ப்போம் தோனி அவர்கள் எப்படி இந்த 2025 சீசனை எடுத்துகிட்டு போக போகிறாரு, என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்டான வீடியோவில் பார்க்கலாம். சிஎஸ்கே குறித்து பல அப்டேட்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you guys.